தஞ்சாவூர் எல்லை வீர வாழ் கொடுத்த குடும்பம். ஒம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உங்களுடைய வீடு இடம் சம்பந்தமான விஷயத்தில் மன வருத்தமும் குழப்பமும் நடந்துச்சு. உற்றார் உறவினர்களுக்குள்ள பகைகள் ஏற்பட்டது உண்டு. இதனால் மாந்திரிகத்தால் பல தப்புகள் நடந்து நம்ம குடும்பத்தில் உடல்நிலைகளும் பண விஷயங்களும் கைவிட்டு போகி தொழிலில் நஷ்டமும் சரிவும் வந்து துயரமடைந்தது உண்டு. உண்மையா இல்லையா? கால் ஒன்று வரலாம். இதனால் குரு போன்ற ஒரு அடியார்களுடைய ஒரு ஆசீர்வாதம் உங்களை வழிவகுத்திருக்கு. இப்போ உன்னுடைய தொழிலையும் நல்லாக்கி தரணும், உன் பிள்ளைக்கு நல்ல தொழில் வாழ்க்கையும் அமைச்சு தரணும். வேற என்னப்பா வேணும்?
பொண்ணுடைய வாழ்க்கை
கல்யாணம் முடிச்சாச்சா? கொஞ்சம் காலில் வந்துட்டு வா. இவன் மனசை பக்குவப்படுத்தி உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமா? போதுமா? வேற என்ன வேணும் உனக்கு? பக்கத்தில் வா, கொஞ்சம் கண்ணை முடிக்கா. சனி பகவானுடைய தொடுதலின் காரணத்தினால் உள்ளத்துக்குள்ள சில நட்புகளால் சில வேதனைகளும் துயரங்களும் தோன்றியிருக்கு. அதனால் அதை குடும்பம் ஒத்து போகக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயமா ஆக்கி தந்தால் போதும்ல? நீ கொஞ்சம் கண்ணை மூடு பார்ப்போம், உன் உள்ள அலப்பாயுதே என்னென்னு பார்க்குறேன். கண்களை மூடு. இந்தா, பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பாயாக, மனம் மாறும், வெற்றி அடைவாய்.
வீடு ஒன்று
அடுத்து பேசுவோம். வீடு ஒன்று.
வைக்கணும்னு
ஆமாம், இந்த தை மாதத்தில் அட்வான்ஸ் வாங்க வேண்டியதானே, ஜெயிச்சு வாங்க. உனக்கு என்னடா வேணும்? ஜெயிச்சு வருவேன். ஸ்வீட்டை முதல்ல எங்கே கொண்டு வந்து வந்துரு, வேறு யாருக்கும் கொடுக்காத. இந்தா மகளே. கருப்பசாமிக்கு நல்லா உட்காருங்க. கருப்பசாமிக்கு அதே தஞ்சாவூர் எல்லை மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி வருத்தப்பட்டது யாருப்பா? என்னப்பா வேணும் உனக்கு? கொஞ்சம் கண்ணை மூடி உட்காரு, நான் பார்க்கட்டும். கண்ணை மூடி உட்காரு. ரத்தம் சம்பந்தமான பிரச்சனையும் நரம்பியல் சம்பந்தமான குறையும் உன் உடம்புல இருக்குது. சுகருங்கிறது இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்குது, அது நோயே இல்லை. நம்முடைய அறிவால் தீர்க்க வேண்டியது. ஆறு மாத காலங்கள் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாத வேதனையும் துயரமும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கிரகங்களின் காரணத்தால் இந்த குடும்பத்தில் இருக்கிறதுல சமாளிக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு மன அலப்பாய்தல் உன் நெஞ்சில் இருக்குது. வாஸ்தவமா மகனே? நீ வனவாசம் போகக்கூடிய ஒரு நேரத்தை போல இது ஒரு நேரம். அதனால் அந்த நேரங்களை நீக்கி இறைவனுடைய கருணையால் உன்னை குடும்பத்தோடு ஒன்றா வாழ வைக்க, எல்லாரோடும் வாழ வைக்கிறேன். வேறு என்னப்பா வேணும்?
கடன் தொல்லை குடும்பத்தில்.
பணம் தந்திருக்க, தீர்ந்தாச்சு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பிள்ளைகள் சம்பந்தமாக கேட்க வந்தது யாரு? வாப்பா. கருப்பசாமிக்கு என்னடா நீ வந்து உட்கார்ந்து முனீஸ்வர சாமி வராரு, உங்கள் எல்லைக்குள்ள இருக்காரா? கால் வந்துட்டு வா. பல இடங்களுக்கு போய் உனக்கு சரியான விடைகள் கிடைக்கல. இப்போ ஒன்றரை வருஷ காலமாக உனக்கு அது சம்மந்தமான ஒரு மனவேதனை உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா? நிறைய பணங்கள் நஷ்டமும் கடன்களும் விட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வழிகாட்ட முடியாத துயர அறைகளுக்குள்ள நீ நீச்சடிக்கிற. இந்த நிலைகளிலிருந்து மாற்றணும், பிள்ளைக்கு தெளிவான வழியை காட்டணும். வேற என்னப்பா வேணும்? அவன் வார்த்தை வா வார்த்தை பேர் என்ன? இந்த காலப்படி கண்ணை மூடு பார்ப்போம். ஒரு கைட்டு பிடி. இப்போ கண்ணை மூடு. இந்தா பிள்ளை பேசும். இங்கே வந்தே சன்னிதானத்தில் பேச வைக்கிறேன். வெற்றி உண்டு. ஜெயிச்சு வா, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருவாரூர் பண விஷயமாக பாதிக்கப்பட்டது யாரு? திருவாரூர் எல்லையில் பண விஷயமாக பாதிக்கப்பட்டது யார்? தங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மனுடைய பேர் வருத, என்ன பேருடாது?
தங்கம் காணாம போயிடுச்சு. ரெண்டு மூணு மோதிரம் காணாம போயிடுச்சு. மோதிரம் காணாம போயிடுச்சு.
பக்கத்தில் வாங்கப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுக்கு தொழில் சம்பந்தமாக நிறைய மாந்திரிக தடைகள் நடந்து போச்சு.
ஒன்றுமே சொல்ல, எல்லாம் நஷ்டமாக.
புரியுதா? நீங்கள் எங்கேயெல்லாம் போய் பாலுக்குன்னு போகணுமோ அந்த இடமெல்லாம் உங்களுக்கு தடையாக எதிர்ப்பாக மாறி இருக்கும். உங்கள் வீட்டில் சில உயிரினங்கள் உங்களை விட்டு கைவிட்டு ஓடி போயிருக்கும். இப்போ தங்கம் பணமெல்லாம் உங்களுக்கு பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும். இதிலிருந்து விடுதலை ஆக்கிறதுக்கு வழி என்ன? மாந்திரிக தடையை நீக்கிவிட்டால் நீங்கள் வெற்றி அடைந்து விடுவீர்கள். காலில் விழுத்துவாங்க. தொழிலை நடத்தி தரேன், உனது பிரச்சனை தீர்க்க உன் தொழில் நடக்காது. பொறுமையா இருங்க. மூன்றைக்கு என்னைய பார்த்துட்டு போ, வெற்றி அடைவாய். வா பக்கத்தில், நல்லாரு, ஜெயிச்சுக்கா. கர்மசாமிக்கு அதே திருவாரூர் எல்லை குடும்பத்தில் அமைதி இல்லைன்னு வேதனைப்பட்டு வந்த பெண் மக்கள் கொஞ்சம் கண்ணை மூடு பார்க்கட்டும். உன் பிள்ளைக்கு ஆழ்மன நிலைகள் பாதிக்கப்பட்டு கிரகங்களால் மன ஒடுக்கம் ஆயிடுது. இதிலிருந்து திருப்பி கொண்டு வர்றதுக்கு கரெக்டாக மூணே முக்கால் மாதம் ஆகும். பொறுமையாக இருந்துக்கா. அழுதான் அந்த நான் சொல்றதெல்லாம் உன் மண்டையில் ஓடாது. மூணே முக்கால் மாதங்கள் ஆகும். மூன்று முறை என்னைய சந்திக்க வாங்க, வெற்றியாக்கி தரேன். இந்தா பக்கத்தில் வா. கருப்பசாமிக்கு கொஞ்சம் கண்ணை மூடு பார்ப்போம். மூன்று முறை என்னைய பார்க்கவா. மூன்றாவது முறையில் உன் பிள்ளையை நல்லாக்கி தந்துடுறேன். இந்த சேர்த்துக்கோ. கருப்பசாமிக்கு அதே தஞ்சை எல்லை தன் பிள்ளையினுடைய மனநிலைகளை பற்றி கேட்க வந்தது யாரு? வாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
ஓராண்டு காலமாக தொழில் கல்வி சம்பந்தமான விஷயத்தில் குழப்பமும் மனநிலைகளும் வீட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் சொல்லுக்கு மாறுபட்ட வார்த்தைகளையும் மாறுபட்ட குணத்தோடு நடந்து உங்களுடைய பணம் தான் விரயமாயிருக்குமே தவிர பிள்ளைகளுடைய நிலை உங்களுக்கு கட்டுப்படவில்லை. இதுதான் உண்மை. இதுக்கு கிரகங்கள் ஒரு காரணமே தவிர வேற எந்த மனிதர்களும் காரணம் இல்லை. இந்த நிலைகளை மாற்றி உங்கள் பிள்ளைகளை வழிவகுத்து இருந்தால் போதுங்களா? உன் கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். ஆனால் முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற வீடு உன் வீடு. அவருடைய கருணை தான் உங்களை இன்னைக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அன்றாடம் தொழுதாலும் அன்றாட வேதனையை தீர்க்கணும்னு வேலமான்னு சொன்னாலும் பிள்ளை மனசு மாற மாட்டுக்கு. அவங்கள கொஞ்சம் விழிப்பாக்கி கல்வியை கற்று வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேற என்ன வேணும்?
வெளிநாட்டு மனைவி,
வெளிநாட்டு
இன்னொரு மனைவி.
கால் வந்துட்டுவாங்க. ரெண்டு கேள்வி இருக்குடா. ஒன்று, ஒரு இடம் சொத்து சம்பந்தமான விஷயத்திலையும் ஒரு சின்ன குழப்பம் இருக்குது, சரிதானா?
ஆ.
அதே மாதிரி போன இடத்துல ஒன்றை பிடிச்சிக்கிட்டியே ஒரு கல்யாணம் மாதிரி, அதையும் கொஞ்சம் சரியானிக்கு தரணும்.
ம்.
அவளுடைய மனசு உனக்கு கடைசி வரை ஒத்து வரணும்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா?
இருக்கு.
உனக்கு இருக்குது, எனக்கு இல்லையே, நான் என்ன செய்ய? உனக்கு இருக்கா?
இந்த சீக்கா இருக்கப்பா.
இன்னொரு தடவை கால் வந்துட்டுவான். One two three four five. யார்? நகை பிள்ளைகள். ஆ, உன்னுடைய அம்சத்துப்படி
ம்.
ஒருவருடைய உயிருக்கு ஆபத்து வரணுங்கிற விதி இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதில் இப்போ உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த நிலைகளை தெளிவாக்கி அதுக்கு உயிருக்கு சேதம் வருமா, ஆரோக்கியமாக எழ முடியுமா அப்படிங்கிறத பார்த்து எழுப்பி விட்டா போதுங்களா?
ஆ சரி.
இந்தா ஜெயிச்சு தாரேன், என்னையை பார்த்து போ, வெற்றியாக்கி தாரேன்.
சரி.
பக்கத்தில் வா, நல்லா இருக்கு. கொஞ்சம் பொன்னகைகளை பற்றி சிந்திக்கிறாய், சரியாக இருப்போம்.
இல்லையா இன்னொரு.
சிந்திராத.
சரி.
பையன் எங்கே இருக்கான்?
பையன் சிங்கப்பூரில் இருக்கார்.
இப்போ அவனுக்கு என்ன செய்யணும்?
வர முதல்ல வந்து பார்த்தேன், அறுபத்தி நாலில் வேறு இடத்துல வேலை கிடைக்கும்னு சொன்னீங்க.
ஆமாம்
அந்த பையன் ஒரு ஏஜென்ட் பணம் கையாடல் பண்ணியிருப்பான்னு சொன்னீங்க. அது உண்மை தான்.
ஆமாம்
எங்களால் இல்லை, அந்த கம்பெனிலே முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமாம். இப்போ வேறு இடத்துல அவனுக்கு நான் வேலையை போட்டு தெளிவு பண்ணி தரேன்,
இப்போ எல்லாரையும் பார்க்குறேன், ஒருத்தரும் மனுஷாலால் எனக்கு கிடைக்கல.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா நீங்கள் தான்.
உன் மகன் நான் வேலைக்கு போய் சேர்ந்துட்டோம்னு சொல்லிடுவான். அதுக்கு பிறகு தான் நம்ம என்ன பார்க்க வருவேன். போயிட்டு வா. இந்தாப்பா நல்லா இரு, சாப்பிட்டு போப்பா. பழனி மலை முருகா, பழனி திருக்குமரா, பழம் ஒன்று எந்தனுக்குத்தான், ஞான பழம் ஒன்று எந்தனுக்குத்தான். ஹரஹரப்பிரியா ராகம், சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பாட்டு. பழனி எல்லை யாருமா கால் வந்துட்டோம். இளமை நில்லாது யாக்கை நிலையாது, இளமை வந்து நிலையில்லாதது, உடம்பும் நிலையில்லாததுன்னு சொல்றாரு. இன்னொரு தடவை காலம் விட்டுவாமா? வளமையோ செம்மையோ வளம் ஒன்று தாராது, நேரம் வந்தாச்சு நல்ல யோகம் வந்தாச்சு. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய மக்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலை. கல்யாணம் முடித்தும் பிரம்மச்சாரி என்ற ஒரு நிலையில ரெண்டு பேருடைய உள்ளமும் அங்கே ஒரு பக்கமும் இங்கே ஒரு பக்கமுமா திரும்பி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்களாம். அந்த மனது ரெண்டையும் ஒருமையாக்கி வாழ வச்சு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுத்தா போதுமா?
குழந்த பையன் இருக்கிறான்னு இன்னும் இது
பொம்பளை பிள்ளை பிறக்கும், ஆத்தாடி மாரியம்மான்னு பேர் வச்சுக்கா. நீ நடத்திக்கிட்டு இருந்த ஒரு தொழிலில் பல இடைஞ்சல் வந்து மனவேதனையாகி பல லட்சங்கள் நஷ்டம் ஆயிடுது. இப்போ அந்த தொழிலை தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு மனக்குறையும் இருக்குது. ஒரு இடம் பத்திரம் சம்பந்தமாக குடும்பத்துக்குள்ள குழப்பம் ஏற்பட்டு உன்னுடைய உரிமை இதுவரை கிடைக்கல. அந்த பிரச்சனையை தீர்த்து வெளியாக்கி தரணும். ரெண்டையும் வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இந்தா ஜெயிச்சு தரேன், பிள்ளைகளையும் ஒன்று சேர்க்க இடத்தையும் முடிச்சு தரேன். இந்தா இழந்த பணம் உனக்கு கையில் கிடைக்கும் போ. அதே பழனி எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? வாமா. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏற்கனவே தொழில் சொந்தமாக இதுக்கு முன்னால் போட்ட ஒரு சில அக்ரிமெண்ட்டுகள்லாம் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. அதில் சில லட்சங்கள்லாம் வேஸ்டாகி சில நண்பர்களால் பகைகள் ஏற்பட்டு துயரறைகளிலே மாட்டி இப்பொழுது நஷ்டப்பட்டு வேற தொழிலை பார்க்கலாமா அப்படி என்ற ஒரு துன்பத்தில் இருக்கான். ஒரு விசாரணை வழக்கெல்லாம் வந்து மனக்குழப்பத்தை தொட்டிருக்கு. அதெல்லாம் ஜெயிச்சு தந்தா போதுமா? ஜெயிச்சு தரேன். பக்கத்தில் வந்து வாங்க, யோசனை மனிதியை வாங்கிறதுக்கு ஏன் இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா. விற்று தந்துடுறேன், மாற்றி வாங்கிறதுக்கு கொஞ்சம் மாதங்கள் ஆகும். முதல்ல விலை பேசி கொடுப்போம். என்னை மூன்றைக்கு பார்த்துப்போம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. புதுக்கோட்டை தொண்டைமான் புதுக்கோட்டை, நாகமலை புதுக்கோட்டை இல்லை, தூத்துக்குடி புதுக்கோட்டை கிடையாது, தொண்டைமான் புதுக்கோட்டை. மகனே, உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள ஒரு பெண் தெய்வம் உண்டு, முன்னோர்கள் வணங்கிய தெய்வம். அது தொன்று தொட்டு வந்து ஒன்னைய முக்கால் ஆண்டுகளாக வீட்டை விட்டு வெளியேறிவிட்டது.
எதனால?
ஆனால் இப்போது உன் பிள்ளைகளை பற்றிய மன வருத்தமும் ஒரு பெண்ணுடைய ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய குழப்பமும் ஏற்பட்டு ஏதோ ஆபத்து வந்துருமோ என்ற பயத்தில் என்ன பார்க்க வந்திருக்கியாம்? உண்மையாதானே? ரெண்டு இடத்துல போய் நான் கேட்டு பார்த்தேன், ஏதோ மந்திரிச்சு வச்சிருக்காங்க ஐயான்னு பதில் வந்திருக்கு.
ம் தெரியலையே.
ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா இல்லை இது கிரக கோளாறா? ஒரு பெண்ணால் வந்த பகையாகும் அப்பா, அதுதான் இதுக்கு காரணமாகும். கையகல இடத்த வச்சு காணி நிலம் போல வச்சிருந்தேன், அந்த இடத்துக்கும் போட்டியும் பிரச்சனையும் வந்துருச்சு. உண்டுமா இல்லையா?
இருக்கலாம்.
அது நடந்திருக்கு. ஆனால் அந்த பகுதிக்கு போய் பார்த்தேன், ரொம்ப தூரமாக போச்சு என் குதிரை. ஒரு இடத்துல தண்ணீர் ஓடுது, அந்த இடத்துல ரெண்டு தெய்வங்கள் இருக்குது. அது ஒரு கம்மாக்கரை ஓட மாதிரி இருக்குது. முத்துக்கருப்பசாமி ஒரு சாமி வராரு, அவர் எங்கே இருக்காரு?
முத்துக்க கருப்பும் இருக்குது.
முத்துக்கருப்பன் கால் ஒன்று வரலாம். சாமி வந்து ஆடினார்களப்பா. நான் அதைத்தான் முதல்ல சொல்லி முடிச்சிட்டேனே. கிரகங்கள் தான் காரணம், செய்வன கோளாறு காரணம் இல்லை. யாரையும் சந்தேகப்பட வேண்டாம், அந்த பிரச்சனை தீரும், வெற்றியாக்கி தரேன்.
ஒன்று சேர்த்து வச்சு என் பிள்ளைங்களை நல்லா
ஒரு பெண்ணால் பிரச்சனை நடந்திருக்கு, அது வார்த்தை பிரச்சனை தான், மந்திர பிரச்சனை கிடையாது. பிரிவில்லாமல் உருவாக்கி வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி
எந்த சேதாரமும் இல்லாமல் என் பிள்ளைங்களை காப்பாந்து பண்ணி கொடுக்கணும் சாமி.
இந்தா கண்ணை முடிக்காப்பா, எண்ணத்தை பிடி, இந்தா பிடிச்சிக்கா, கூட வார நீ நினைச்ச பூரா நடத்தி வைக்க, வாழ்வு நடக்கும், மகிழ்ச்சியாக இருக்கலாம். போயிட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு புதுக்கோட்டை எல்லை பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன். தரலாம். கேட்டவளை காணுமடா இறைவா, கூட்டி சென்ற இடமேதடா. அவ வருவாளா வரமாட்டாளா? வேணுமா வேண்டாமா? ஒரே வார்த்தை,
வரலங்க ஐயா. அப்புறம் நான் பேர் சண்டைனால போயிட்டான் போயிடுச்சு.
வேணுமா வேண்டாமா? இனிமேல் வந்தாலும் உன் கூட உருப்படியாக வாழாகடா தம்பி, அது பிரச்சனைக்குரிய விஷயம். இப்போ உனக்கு தெளிவில்லாமல் வில்லங்கம் இல்லாமல் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தந்தா போதுமா? புதிய வாழ்க்கை தொடங்கிறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும், பொறுமையாக இருந்துக்கா. இந்த ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கும். வேறு என்ன வேணும்? நான் எழுதின பேங்கா பேனா உனக்கு நீதியை எழுதும். போயிட்டு வா. தி திருநீர் பூசலி தம்பி, குழப்பமான மனநிலைகளிலிருந்து விடுதலை ஆவாயாக, நிம்மதி பெறுவாய். சாப்பிட்டு போ. அதே புதுக்கோட்டை எல்லை தலைவன் தலைவி கணவன் மனைவி யார் வந்திருக்காப்பா? மகளே, இவனுடைய உடல்நிலைகளை பற்றி கொஞ்சம் சொல்லணும். வேற எதுவும் அண்டி இருக்கான்னு பார்த்தேன், அப்படி எந்த தீய சக்தியும் அண்டி கொள்ளவில்லை. இது இரத்தத்தாலும் உடம்பாலுமான பிரச்சனை, கொஞ்சம் கிரகங்களால் நடந்து கொள்ளக்கூடிய விஷயம். அதை சரியாக்கி தன்மையாக்கி தந்துருந்தேன். வேற என்ன வேணும் உனக்கு?
பெரிய பையன்
அவன் மனநிலைகளை மாற்றி உங்களுக்கு பக்குவப்படுத்தி தந்தா போதுமில்ல, ஜெயிச்சு தாரேன். இன்னும் ஒரு ஒன்றரை மாதங்கள் பொறுமையாக இருங்கப்பா, அவன் உள்ளத்தை சீர்திருத்தி தாரேன்.
ரெண்டாவது பையன்
பொண்ணு கிடைக்கணும்.
அது இப்போதைக்கு கிடைக்காதடா மகனே, வைகாசிக்கு பிறகு கிடைக்கும். ஏன்னா முத பையனை பார்த்தேன், இருதார யோகம் உடையவன், ரெண்டு பொண்டாட்டிகளோடு வாழக்கூடியவன். ஒரு பொண்டாட்டி கழுத்தில் தாலி கட்டியிருப்பானே, கட்டி பிரிஞ்சு போயிருக்கும். அடுத்த பொண்டாட்டி அவன் தேடணுமா நம்ம தேடணுமா?
அவன் தான் தேடணும்.
அப்போ அதுதான் திறமைன்னு நினைக்கிறேன். மூணு மாதத்தில் அவனுக்கு கிடச்சிரும், கவலைப்படாத. ஆனால் பிள்ளையும் தாயுமா வந்தால் ஏற்றுக்கிடுவியா?
அது அவன் தான் முடிவு பண்ணணும்.
அப்படி ஒரு பழக்கம் இருக்குது, அதான் நான் சொன்னேன், சும்மாவா சொன்னேன். என்னண்ணே பட்டுக்கிட்ட என்ன நல்லா இருக்கேண்ணே? இந்தா நல்ல மனைவியாக கொண்டு வச்சாக்க அந்த வாழ்க்கையை நிரந்தரமாக ஆக்கித்தாரேன். அவன் ஒருத்திக்கு ஆறுதல் கொடுக்க தயாராகிட்டான். அது வெற்றிகரமாக இருக்கும், நமக்கும் துணையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ரெண்டாவது மகன் சொல்லுபடி கேட்க வைக்கிறேன், வெற்றி உண்டு போ. நாகப்பட்டினம் வீட்டு தெருவோரத்தில் அம்மன் கோயில் இருப்பது யாருக்கு? வெற்றிவேல் முருகனுக்கு. அப்படியா? கேட்டு பார்க்குறேன். என்னம்மா உன் பிள்ளைங்களாம் எங்கம்மா இருக்கு?
ஒரு பிள்ளை வெளில பக்கத்தில் கிராமத்துலேருந்து இருக்குது, ஒரு கிராமத்தில் கொடராச்சேரியில். ஒரு பிள்ளை என் வீட்டில் இருக்குது.
அது எந்த பிள்ளை வீட்டில் இருக்கிறது?
சின்ன பிள்ளை வீட்டில் இருக்குது.
பொம்பளை பிள்ளையா?
ஆம்பளை பிள்ளை தான்.
அதானே பார்த்தேன். ஏ உட்காரு.
அதுக்கு தான் என்ன கல்யாணம்.
உன்னுடைய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். சுமார் மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால் உள்ள ஒரு ஆத்மா தெய்வமாக இருக்கிறது. அதை தொண்டு தொட்டு வணங்கி வந்த காலங்கள் உண்டு. ஆனால் இப்பொழுது உன் பக்கத்தில் தியானமும் தவமும் கூடியிருக்கிறது. அதன் காரணத்தினால் சிவாய நம என்னும் ஒலிகள் மட்டுமே அங்கே இருக்கு. உன் மகனை பார்த்தேன், அவனுக்கு அடிவயிறு சம்பந்தமான வலி வேதனைகள் தோன்றும். அதில் ஆபத்து வராது. வரக்கூடிய சிவராத்திரிக்கு பிறகு அவனுக்கு இல்லற வாழ்க்கை தொடங்கும். அது உனக்கு சொந்தத்தில் பெண் இல்லை, உன்னை போன்ற ஒரு பக்தனுடைய வீட்டில் இருக்கு. நட்பு மூலமாக அந்த பெண் உனக்கு கிடைக்கும். பணம் சம்பந்தமான வேதனைகளும் நஷ்டங்களும் நிறைய நடந்திருக்கு. ஏமாற்றி சென்றவர்களோ ஓஹோன்னு இருக்கிறாங்க. கொடுத்தது நம்ம இழிச்சவன் இருக்கும், அது பெறுவது எப்பொழுது? அதானே உனக்கு வேணும். இந்தா வாங்கி தரேன், கண்ணை மூடு பார்ப்போம். சக்தி, இந்தா பணம் கிடைக்கும், போ. வாங்கிக்கா, அடிச்சு விடுறேன் போ. வந்தால.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.